வணக்கம் livechennai.com viewers. நமது சென்னையில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்குட்பட்ட 7 அற்புதமான சுற்றுலா தலங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏழாவதாக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்குட்பட்ட அற்புதமான சுற்றுலா தலம் ட்ரிப்ளிகேன் ஹை ரோடு என்று அழைக்கப்படக்கூடிய திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலை. சென்னையின் மிக முக்கியமான இந்த நெடுஞ்சாலை பல்வேறு காரணங்களுக்காக புகழ் பெற்றுள்ளது. அதில் குறிப்பாக பல சிறிய மற்றும் பெரிய கடைகள், உணவகங்கள் மற்றும் பல வர்த்தக நிறுவனங்கள் இருப்பதனால் எப்பொழுதும் பரபரப்பான வணிக மையமாக திகழ்கிறது. குறிப்பாக இங்கு பழைய புத்தகங்கள் அதிகமாக கிடைக்கின்றன. பல புத்தக வியாபாரிகள் இங்கு கடை அமர்த்தி வியாபாரம் செய்து கொண்டிருப்பதனால் புத்தக விரும்பிகளுக்கு ஒரு அற்புதமான இடமாக இந்த திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலை திகழ்கிறது. ஆறாவதாக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்குட்பட்ட அற்புதமான சுற்றுலாத்தலம் பிடாரி கோயில் தெரு. இந்த பிடாரி கோயில் தெரு பழைய மற்றும் அரிய வகை புத்தகங்கள் வாங்குவதற்காகவே பிரபலமான இடம். இங்கு நடைபாதை முழுக்க சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் விரும்பும், அனைவரும் எதிர்பார்க்கும் அரிய வகை அற்புதமான 1000த்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. கல்லூரி மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், புத்தக பிரியர்கள், மாணவர்கள் உட்பட அனைவரும் பள்ளி பாட புத்தகங்கள், நாவல்கள், இதழ்கள் என பலவிதமான புத்தகங்களை இங்கு வாங்கி படிக்க முடியும். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் பிடாரி கோயில் தெரு புத்தக பிரியர்களின் சொர்க்கமாக திகழ்கிறது. ஐந்தாவதாக நமது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்குட்பட்ட அற்புதமான சுற்றுலா தலம் சேப்பாக்கம் அரண்மனை. சென்னை திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள இந்த அரண்மனை ஆற்காடு நவாப்களின் அதிகாரப்பூர்வ இல்லமாக 1768 முதல் 1855 வரை நவாப்கள் இந்த அரண்மனையில் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்தோ சாராசேனிக் கட்டுமான பாணியில் கட்டப்பட்ட இந்த அரண்மனை கலாசா மகால், ஹுமாயூன் மகால் என்று இரண்டு பிரிவுகளை கொண்டது. ஒரு காலத்தில் சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தின் ஒரு பகுதியாக இருந்த இந்த அரண்மனை தற்போது தமிழ்நாட்டு அரசின் பொதுப்பணித்துறை அலுவலகங்களில் எழிலகம் வளாகத்தில் உள்ளது. நான்காவதாக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்குட்பட்ட அற்புதமான சுற்றுலா தலம் சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானம். சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானம் திருவல்லிக்கேணியில் வாலாஜா சாலையில் மெரினா கடற்கரைக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. 1916இல் கட்டப்பட்ட இந்த மைதானம் இந்தியாவில் உள்ள பழமையான கிரிக்கெட் மைதானங்களில் ஒன்றாகும். 1952இல் இந்தியா தனது முதல் டெஸ்ட் வெற்றியை இந்த மைதானத்தில்தான் வெற்றி பெற்றது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் BCCIயின் முன்னாள் தலைவர் MA Chidambaram அவர்களின் நினைவாக இந்த மைதானத்திற்கு MA Chidambaram மைதானம் என்று அதிகாரப்பூர்வமாக பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானம் கிட்டத்தட்ட 38,000 பார்வையாளர்கள் அமர்ந்து விளையாட்டை பார்க்கக்கூடிய அளவுக்கு திறனுடையது.
இந்த மைதானம் சென்னை சூப்பர் கிங்ஸின் ஹோம் கிரவுண்டாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் சர்வதேச மற்றும் உள்நாட்டு போட்டிகள் இங்கு அதிகமாக நடத்தப்படுகின்றன. மூன்றாவதாக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்குட்பட்ட அற்புதமான சுற்றுலா தலம் வாலாஜா பெரிய மசூதி. சென்னை திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க இந்த மசூதி கிபி 1795ஆம் ஆண்டு ஆற்காடு நவாப் முகமது அலிகான் வாலாஜா என்பவரின் நினைவாக அவரது குடும்பத்தினரால் கட்டப்பட்டது. முகலாய மற்றும் ஐரோப்பிய கட்டிட பாணியில் இந்த அரண்மனை கட்டப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் சாம்பல் நிற கிரானைட் கற்களால் ஆன மிகப்பெரிய தொழுகை மண்டபத்தையும் இந்த மசூதி கொண்டுள்ளது. சுதந்திரம் பெற்ற இந்த மக்களாட்சி காலத்திலும் இன்றளவும் வாலாஜா பெரிய மசூதியை ஆற்காடு இளவரசர் அப்துல் அலி என்பவரின் மேற்பார்வையில் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இரண்டாவதாக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்குட்பட்ட அற்புதமான சுற்றுலா தலம் மெரினா கடற்கரை. உலகில் மிக நீளமான இரண்டாவது பெரிய கடற்கரையாக சென்னை மெரினா கடற்கரை இருக்கிறது. 1880களின் காலகட்டத்தில் அப்போதைய ஆளுநர் மவுண்ட் ஸ்டாட் எல்பின்ஸ்டோன் கிராண்ட் டஃப் என்பவரால் இந்த கடற்கரை புதுப்பிக்கப்பட்டது. வடக்கே உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை முதல் தெற்கே பெசன்ட் நகர் வரை சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கடற்கரை பரந்து விரிந்து காணப்படுகிறது. சென்னை மெரினா கடற்கரையொட்டி பல முக்கிய தலைவர்களின் சிலைகளும் நினைவிடங்களும் அமைந்துள்ளன. முதலாவதாக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்குட்பட்ட அற்புதமான சுற்றுலாத்தலம் பார்த்தசாரதி கோவில். சென்னை திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவில் கிபி 8ஆம் நூற்றாண்டில் பல்லவர்கள் காலகட்டத்தில் கட்டப்பட்டது. வைணவர்களின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக பார்த்தசாரதி சுவாமி கோவில் திகழ்கிறது. இந்த கோவிலின் மூலவரான பார்த்தசாரதி பெருமாள் கிருஷ்ணரின் 5 அவதாரங்களில் காட்சி தருகிறார். இங்குள்ள மூலவர் மீசையுடன் மகாபாரத போரில் அம்புகளால் ஏற்பட்ட வடுக்களுடன் காணப்படுகிறார். பொதுவாக எல்லா பெருமாள் கோவில்களிலும் மூலவர் சக்கரத்துடன் காட்சி தருவார். ஆனால் இந்த கோவிலின் மூலவரான பார்த்தசாரதி பெருமாள் இனி போரிட மாட்டேன் என்ற காரணத்தினால் சக்கரம் இல்லாமல் காட்சி தருகிறார். மேலும் பல சென்னையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நமது Live Chennai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.